சுக்கிரன் கனெக்ஷன்.
ரெக்கார்டிங் இப்பதான் போட மறந்துட்டேன்.
சுக்கிரனோட கனெக்ஷன் பாருங்களேன், பதினேழுல இருந்து எடுங்களேன். இல்லைன்னா கேது திசை புதன் புத்தியில இருந்து எடுங்க, ட்ரை பண்ணுங்க. லதா மேம் வாங்க. மேடம் படிப்பு எடுத்துட்டீங்களா?
லதா மேடம் படிப்புலாம் எடுத்துருப்பாங்க.
மேடம்
லதா மேடம் இருக்கீங்க, நேத்தும் கூப்பிட்டோம் பேசல, இப்பவும் கூப்பிடுறோம் பேசாம இருக்கீங்க. என்ன காரணம்? யாரு மேல கோபம்? என்ன தாமதம்? லதா மேடம் இருக்கீங்களா இல்லையா?
Yes sir. பாத்துங்க சார்.
ஆ என்னாச்சு பதிலக்கணும்? வாங்க.
ம் சார், அவர் வந்து ஏதோ டிகிரி படிச்சிருப்பார், அவர் வேலை தான் பாக்குறாருன்னு எடுத்திருக்கேன் சார். அப்புறம் ம் திருமணம் வந்து ஆம், சுக்கிர தசை ராகு புக்தி, அது ராகு புக்தி எண்டு குரு புக்தி பிகினிங் அந்த மாதிரி எடுத்திருக்கேன் சார் திருமணம்.
இல்ல இல்ல இப்ப படிப்புக்கு மட்டும் வருவோம், அப்புறம் திருமணத்துக்கு போவோம்.
ஓகே சரி சார், நீங்க ஃபுல்லா சொல்ல சொன்னீங்க அதனால சொன்னேன்.
அதை அப்படி நீங்க படித்தேன். ரூட்டு தப்பா போயிட்டு இருக்குது, அதை சரி பண்ணணும்.
ஓகே சார், சரி.
அதுக்காக தான் படிப்பு மட்டும் படிப்பு மட்டும் சொல்லு.
படிப்பு வந்து அவர் ஏதோ ஒரு ர- படிச்சிருப்பாரு, கொஞ்சம் தடப்பட்ட படிப்பு மாதிரி எனக்கு வருது. ஏன்னா அவர் அந்த கேது புக் கேது தசையில தான் அந்த பிளஸ் டூ மாதிரி படிச்சிருப்பார்.
ம்
சோ கொஞ்சம் தடப்பட்டு ஏதோ படிச்சிருக்காரு, ஆனா படிச்சிருப்பார், வேலைக்கு தான் போறார்.
ம் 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 என்ன படிச்சிருப்பாருன்னு வரல இல்லையா?
பிகாம் அது பி- எனக்கு மோஸ்ட்லி அவர் அக்கவுண்ட்ஸ் மாதிரி ஏதோ படிச்சிருப்பார், பிகாம் மாதிரி படிச்சிருப்பாருன்னு எடுத்திருக்கேன்.
சரி, ஓகே. இப்ப இதுல வேற யாரும்?
பிகாம் இல்ல எம்காம் கூட படிச்சிருக்கலாம்.
சார் சார் அவர்
ரைட், ஓகே, இருக்கட்டும். ம் படிப்பை மட்டும் சொல்லுங்க, என்ன படிச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி.
ஆ சார் நான் எடுத்தது அவர் இன்ஜினியரிங் தான் படிச்சிருக்காருன்னு தான் எடுத்திருக்கேன்.
சரி, ஓகே. பி இன்ஜினியரிங்ல என்ன அடிச்சிருப்ப படிச்சிருப்பாரு?
Electrical electrical engineering.
Electrical, electronics. சரி, ஓகே. இதுல வேற யாரும் கருத்து சொல்றீங்களா? எல்லா பேரும் மற்றபடி அதை அதே தான் சொன்னாங்க.
சார் இன்ஜினியரிங் தான் படிச்சிருப்பார் சார். கேது தசை லாஸ்ட்ல ஜாயின் ஆயிருப்பார்.
யாராவது ஒரு ஆள் படிக்கல அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறீங்களா யாரும்? ஏன்னா படிப்பு காலத்துல வந்தது கரெக்டா சுக்கிர திசை தான் வந்திருக்குது. கேது திசையில ஒண்ணு படிப்பை தடை பண்ணணும் அல்லது கன்டினியூ பண்ண வைக்கணும். அதனால படிப்பை தடை பண்ணிருச்சு, அது பிறகு அவர் படிக்கல அப்படிங்கிற மாதிரி யாராவது எடுக்கிறீங்களா?
சார் நான் எடுத்துக்கிறேன் சார். சிவகுமார் பேசுறேங்க சார்.
ஏன் எடுக்கிறீங்க?
சார் கேது திசை மேஜர் நடந்தது சுக்கிர திசைங்க சார்.
ம்
கேதுக்கே போயிட்டா லக்னாதிபதி பன்னெண்டு போயிட்டாங்க சார்.
லக்னமே
லக்னாதிபதி குருங்க சார். கேது திசையிலே சொல்றேன் சார்.
சரி, கேது சுயசாரம் வாங்கியிருக்கார் சார் அங்க.
ம்.
ஆ குரு போல செயல்படணுங்க.
அப்ப எப்படி? அப்ப அப்ப குருவை போல செயல்படணும். அப்ப அங்க குருவே லக்னத்துல உட்கார்ந்து இருக்கிறாருன்னு எடுக்கணும்.
ஆமாம் சார்.
அவரே நாளுக்கு அதிபதிங்கிற மாதிரி எடுக்கணும்.
அப்படி இருக்குங்களா சார்? சரி சரிங்க.
சனி பார்வை இருக்குது, ஆனா நைசரிக்க பலத்துல குரு கேதுவை மிஞ்சின கிரகம் இருக்குதா?
அப்படிங்க இல்லைங்க சார், இல்லைங்க.
சரி, நாலாம் இடத்துக்கு அந்த குரு பார்வை விழுகுதா?
ஆ விழுகுங்க சார், விழுகுங்க.
அப்ப அப்ப ஏன் படிப்பு வராதுன்னு எடுக்கிறோம்?
சார் செவ்வாய் வேற பரிவர்த்தனை ஆக்கிறாங்க சார். அதான் பார்த்தேங்க.
பரிவர்த்தனை தான், அதான் தடைப்பட்ட படிப்பா இருக்கும். அப்புறமேட்டு படிச்சிருப்பாரா படிச்சிருக்க மாட்டாரான்னு அடுத்த திசை டிசைட் பண்ணும், முடிவு பண்ணும். இப்ப சொல்லுங்க, சுக்கிர திசை.
ஆ சுக்கிர திசை சொல்றீங்க.
அப்ப சுக்கிர திசையில படிச்சிருப்பாரா படிச்சிருக்க மாட்டாரா?
சுக்கிர திசைக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாயே போய் லக்னத்திலே கொண்டுக்கிறாங்க சார். எட்டாம் அதிபதிங்க சார் சுக்கிரன்.
இல்ல ரெண்டாம் இடத்தை விட்டுருங்க, அதான் அடிப்படை கல்வியோட முடிஞ்சு வச்சே, பிளஸ் டூவோட முடிஞ்சு போச்சே. இப்ப சுக்கிர திசைக்கு வரும்போது உயர்கல்வியை நோக்கி போகும்.
ஆ சார் நாலாம் சார் நாலாம் இடத்துல ராகு இருக்கிற அப்படிங்க. ராகு புதன் போல செயல்படணுங்க. அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டாருங்க.
சரி, பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டார்.
ஆ சனி திரிகோணத்துல ஆ சார் சுக்கிரன்.
புதன் புதன் போனதுனால புதன் பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னு பாக்குறீங்களா? சரி,
ஆமாங்க. புதன் பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டு இருந்தா இப்போ திரிகோணத்துல ராகு சனி வராங்கன்னு படிப்பு தடையா இருக்குன்னு சொல்றேன் சார்.
இங்க பாருங்க, இதேதான். இங்க பாருங்க, கேது திசை நடந்தப்ப நாலுக்கு அதிபதி குரு பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
ம். ம்.
ஆனா கேது சுயசாரம், அப்ப குரு ஆட்சி பயன்படுறதுக்கு சமம்.
ஆ.
அந்த குரு நாலாம் இடத்தையே பார்த்தாரு, திரிகோண சம்பந்தத்துல வந்தாரு, அப்ப படிச்சிருப்பாரு அப்படின்னு சொன்னோம்.
ஆமாங்க.
சார் புதன் சூரியன்
ஆ.
இப்ப சுக்கிர திசை நடந்தப்ப என்ன சொல்ல வரீங்க?
புதன் சூரியனை நோக்கி தானே சார் போறாரு. அதனால தடைபடுறதுனால திருப்பியும் படிச்சு தானே சார் இருக்கணும்.
இருங்க, அதை நான் முடிச்சுக்கிறேன். நான் ஆரம்பிச்சிட்டேன்னா நான் முடிச்சிடுறேன். இப்ப சுக்கிர திசை நடக்கும்போது நாலாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, ராகு சுயசாரம் பெற்றிருக்கிறாரு, புதனை போலயே செயல்படணும். நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டு தான். புதன் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு போனாருங்கிறீங்க. ஆனா அதே நாலாம் இடத்துக்கு திரிகோணத்துல வராரா?
ஆ நாலாம் இடம் திரிகோணத்துல வராரு.
வராது சார்.
அப்ப படிச்சிருப்பாரா படிச்சிருக்க மாட்டாரா? அதுக்கு பிறகுதான் ஷார்ட்கட்ல நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு சூரியனை நோக்கி புதன் போறாரா கடந்து போனாரா?
ஆ சரிங்க சார்.
அப்ப படிச்சிருப்பாருங்கிறத கன் கன்ஃபார்ம் பண்றோமா?
பு- புதன் ஆ சூரியன் நோக்கி தான் புதன் போறாருங்க.
ஆமா சார்.
ம்.
நீங்க ஒரு ரெண்டு மூணு பேர் எடுத்தீங்க, இன்ஜினியரிங்னு நாலஞ்சு பேர் எடுத்தீங்க, கரெக்டு தான். அவர் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் தான்
ஓகே ஓகேங்க சார்.
படிச்சு முடிக்கிறார். சரி, இப்ப உத்தியோகமா தொழிலா அப்படிங்கும்போது எல்லா பேரும் ஓரளவுக்கு உத்தியோகம்னு எடுத்தீங்க. ஒருத்தர் யாரோ ஒருத்தர் சொந்த தொழில்னு எடுத்தீங்க. யார் எடுத்தீங்க? சொந்த தொழிலா உத்தியோகமா?
சார் உத்தியோகம் தான் சார்.
சார் உத்தியோகம் சார்.
உத்தியோகம் தான் சார்.
இல்ல யாராவது தொழில் சொல்றீங்களா? எதுவும் மாற்றம் சொல்றீங்களா? மனா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. சார் நான் படிப்புக்கு எப்படி எடுத்தேன்னு முதல்ல புரிஞ்சுச்சா எல்லா பேருக்கும்? நான் படிப்புக்கு எப்படி எடுத்தேன்னு புரிஞ்சதா புரியல? அடுத்த வாரம்னா போர்டு வச்சு விளக்கம் கொடுத்துருவேன், சரியா? நான் உங்கள்கிட்ட கேள்வியே கேட்க மாட்டேன்.
புரியுது சார்.
இப்ப நீங்க பதில் சொல்லித்தே ஆகணும், வேற வழி இல்லை. நான் கேள்வி கேட்கறேன், நீங்க
புரிஞ்சு
புரியுது சார்.
பதில் சொல்லித்தே ஆகணும்.
புரிஞ்சிச்சு சார், புரிஞ்சிச்சு
புரியுது சார். நோ ப்ராப்ளம்.
யாருமே யாருமே பதில் சொல்லாம சைலண்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்?
பதில் ப- புரிஞ்சிருச்சு சார், நல்லா புரியுது.
சார். நீங்க சொன்னது நான் சொல்லட்டுமா சார்? நான் கரெக்டா சொல்றேன் நான்.
இது புரிஞ்சதா? புரிஞ்சா சரிதான்.
ஓகே சார், புரிஞ்சிச்சு.
எனக்கு எனக்கு தேவை பதில். ஆஹ் புரிஞ்சிருச்சுங்கிற பதில் தேவை.
நன்றாக புரிந்தது சார்.
இப்ப நான் கேது திசை நடந்தப்ப நாலுக்கு அதிபதி குரு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சாரு அப்படின்னு எடுத்தீங்க. ஆனா நாலாம் இடத்துக்கு மறைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துலதான் அது படிப்பா தடை பண்ணும்.
ஆனா பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சாதான் நாலாம் இடத்துக்கு திரிகோணத்துல வந்துட்டாரு. ஸ்பெஷலா குரு பார்வையும் வருகுது. நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. அப்ப தொழில் சார்ந்த படிப்பு படிக்கிறாரா இல்லையா? ஆறாம் இடம் உத்தியோகம் தானே, உத்தியோகம் சார்ந்த படிப்பு படிக்கிறாரா இல்லையா? அப்படிங்கிற மாதிரி எடுக்கணும். புரிஞ்சுதுங்களா? இதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அவர் உத்தியோகத்துக்கு தான் போறாரு.
ம்.
ஆனா சுக்கிர திசையில வெளிநாட்டுக்கு மாத்தி விட்டுருச்சு. எப்படி வெளிநாட்டுக்கு மாத்தி விட்டுச்சு?
பன்னெண்டாம் இடம் வெளிநாடு. அதனால அவரு மாத்தி விட்டுருச்சு சார்.
எது பன்னெண்டாம் இடம்?
சார் சுக்கிர தசையில சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த ஒரு குரு, ஆஹ் சாரம் கொடுத்தவரு புதன் புதன் போல செயல்பட வேண்டியதா இருக்கும்.
ம். ம்.
ஆஹ் அவர் வந்து அந்த சுக்கிர தசை முடியறதுக்குள்ள அந்த புதன் வந்து பன்னெண்டுல இருக்கிறதுனால வருமானத்துக்காக வெளியூர் போனாருன்னு சொல்றது சார்.
அப்படி எடுக்கலாம். அவர் கூட இருக்கிறது யார்?
சார் நான் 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 சொல்றேன் சார்.
அந்த புதன் கூட இருக்கிறது யார்? ஆஹ் சொல்லுங்க.
ரெண்டாம் அதிபதி
சார் சுக்கிர சுக்கிரனுக்கு நான் நான்கு கூடியவன் எட்டு கூடியவர் வந்து புதன் சார்.
ஏழுக்குரியவர், எட்டு கிடையாது, நாலு ஏழு.
புதனோட ஆ, ஆ, ஏ- ஆ, ஏழு கூடியவர் புதன் சார். அவர் வந்து சுக்கிரன் சார், சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்துருக்காரு.
ம்.
அப்போ அந்த ஆறு கூடியவரும் பன்னெண்டுல இருக்காப்புல. வெளியூர் வெளிநாட்டுக்கு வந்து ஆ, வேலைக்காக வந்து அவர் வந்து போகலாம், வெளியூர் வெளிநாடு போகலாம்.
ம்.
ஏழாம் இடமும் போயிட்டு வரக்கூடிய ஒரு வெளிநாடு சம்பந்தம் தான், போயிட்டு வந்துடலாம். அந்த அதனால வந்து எடுத்தோம் சார்.
சார் நான் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க மேடம்.
ஆஹ் சுக்கிர தசை நடக்கும்போது அஞ்சாம் அதிபதி சந்திரன் வந்து நீசமாயிட்டாரு.
ம்.
அப்புறம் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து தூர பயணத்தை இண்டிகேட் பண்ணும் இல்லையா?
ம். ம்.
அது வந்து கூடவே இருக்கு. சோ அவர் அப்ராட் போறதுக்கு சான்ஸ் இருக்கா சார்?
ம். ம். இல்லை, அஞ்சாம் அதிபதி நீசமானாலும் அஞ்சாம் இடத்துக்கு திரிகோணத்துல தானே வராரு. நான் அன்னைக்கு தான் சொன்னேன், சூரியன் சந்திரனுக்கு வந்து பெரும்பாலும் நீசம் எடுக்காதீங்க.
இல்ல சூரியனுக்கு நீசம் இல்ல சார். அதாவது அப்படி இல்ல, நீங்க ஒண்ணு அது ஒண்ணு இல்ல இல்ல சார்.
பொதுவா சொன்னேன்.
அஞ்சாம் ஒரு தசை நடக்கும்போது அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துட்டா அவ ஊரை விட்டு போக மாட்டா அப்படின்னு நம்ம ஒரு தடவை எடுத்தோம் இல்லையா?
ம்.
அதை வச்சு நான் எடுத்தேன் சார்.
சரி. ஆனா நடந்த திசை நடந்த திசை எத்தனாம் அதிபதி திசை?
சார் நான்
நடந்த திசை எத்தனாம் அதிபதி திசை?
ஆஹ் மூணாம் அதிபதி.
அப்புறம்
ஓ எட்டாம் அதிபதி. ம்.
எட்டாம் அதிபதி.
யூடியூப்ல இந்த வீடியோ போகும். எல்லா ரகசியங்களையும் யூடியூப்க்கு கொண்டு போய் சேர்க்கிற மாதிரியே கேள்வி கேட்டுருவீங்க போல இருக்கேன். ஆ சரி.
சார்
சார்
ம். சரி, இருக்கட்டும்.
நான் சொல்லட்டுமா சார்?
அவங்க சொன்னாங்க, பிரின்ஸ் சார் சொன்ன மாதிரி கூட இருக்கிறது ஆறுக்கு அதிபதி சூரியன், பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால உத்தியோகத்துக்காக வெளிநாடு போனாங்க அப்படின்றது கரெக்டு. ஆனால் அதுல இன்னும் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. ஆனா படிச்ச படிப்புக்கு தகுந்தாப்புல வேலைக்கு போகல, வேற ஒரு எக்ஸாம் எழுதி அந்த எக்ஸாம் மூலியமாக பாஸ் ஆகி வேற ஒரு தொழிலுக்கு போனாங்க.
ம்.
படிச்ச படிப்புக்கு உண்டான தொழில் இல்லை. அது என்ன தொழிலாக இருக்கும்? நான் படி தொழிலுக்கு நான் அன்னைக்கு சொல்லிக் கொடுத்தேன், ஒவ்வொரு திசைக்கும் பத்தாம் இடம் பார்க்கணும். அப்ப என்ன தொழிலாக இருக்கும்?
Sir teaching.
எப்படி டீச்சிங் சொல்றீங்க?
அதாவது இப்ப கு- சுக்கிரன் இருக்கிற வீட்டுக்கு பத்தாம் அதிபதி குரு.
ம்.
குருனாலே டீச்சிங் தானே சார்.
சரி.
பத்தாம் வீட்டுல கேது இருக்கு, கேது ஞானக்காரகன். அவர் வந்து அந்த ஐஇஎல்டிஎஸ் அந்த டீச்சிங் கோர்ஸ் பண்ணிட்டு போனாரா சார்?
ம். நடந்த திசை?
சுக்கிர தசை தான் சார்.
சரி. அது யாரு?
அது வந்து மூணு எட்டுக்கும் உடையது.
இல்ல இல்ல. சுக்கிரன் குருவும் எதை மென்ஷன் பண்ணுவாங்க?
பணம்.
பணம் மட்டும் தான் மென்ஷன் பண்ணுவாங்களா?
குரு சார், அவரு தேவகுரு, அவர் அசுரகுரு.
டீச்சிங்கும் வரும்.
அதான் குருன்னு சொன்னாங்க, ஆசிரியர்னு சொன்னாங்க, அப்புறம் பணம்னு சொல்றாங்க. ரெண்டுல ஏதாச்சும் சொல்லுங்க.
அதான் சார் டீச்சிங்காக போயிருக்காருன்னு சொல்றேன் சார்.
சார் கப்
டீச் பண்றதுக்கு.
அப்ப பணம்னு எப்படி சொன்னீங்க? அப்புறம் பணம்னு எப்படி சொன்னீங்க?
இல்ல சார், அது அது அதுதான் அவரோட வேலைன்னு சொல்றேன் சார்.
ஆசிரியருக்கும் பணத்துக்கும் என்ன சம்பந்தம்?
டீச்சிங் ஜாபுக்காக போயிருக்காருன்னு சொல்றேன்.
சார் கேட்டரிங் இல்லன்னா மரைன் டெக்னாலஜிக்காக வேற வேலைக்கு போயிருந்தா வாய்ப்புண்டு சார்.
ம். ம். குரு சுக்கிரன் பணம்னு வந்தாங்க. ஆனா பேங்கிங் செக்டரா போயிருக்கிறார். பேங்கிங் சம்பந்தமா எக்ஸாம் எழுதி பேங்கிங் வேலைக்கு போயிருக்கிறார்.
ஆ ஓ
பணம்னு வந்தீங்க, அதெல்லாம் சரித்தான்.
ம்.
ஆனா பேங்க் வேலைக்கு போனாருன்னு ஏன் சொல்லல?
அது சொல்லல சார். ஏன்னா நானே குரு வந்து அஹ், பத்தாம் இடத்தோட இருந்ததுனாக்கா அது என்னமோ என் ரெண்ட பாக்குறது அந்த வாக்குஸ்தானத்தை.
ம்.
சோ ஒரு டீச்சர்னா பேசுவா இல்லையா? அப்ப
ஆ, ஏன் அதே புத அதே புதன் கணக்கு வராதா?
கணக்கு டீச்சரா கூட போயிருக்கலாமே.
<laughs> சரி.
ம்.
சரி, அப்புறம்
அவங்க பாயிண்ட்ல ஸ்டடியா இருக்கிறாங்க.
சார் சுக்கிரனும் புதன் சாரம், குரு புதன் சாரம். புதன் அண்ணாவே பேங்க், அதனால பேங்க் கூட எடுத்து.
ம். புதன், ஆமா, அந்த சுக்கிரனை குரு பார்க்கவும் செய்யறாரு.
சார் குரு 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 வந்து பெரும் பணக்காரகன் சார். குரு வந்து பெரும் பணக்காரகன்.
ம்.
அவர் பத்து கூடியவனா வர்றதுனால கண்டிப்பா அது பேங்கிங் செக்டர் போறதுக்கான வாய்ப்பு இருக்குதான் சார்.
ம். குரு அவரை சுக்கிரனை பார்க்கவும் செய்யறாரு. குரு சுக்கிரனை பார்க்கவும் செய்யறாரு.
ம்.
சரியா?
ஆமா ஆமா சார்.
ரெண்டாவது ராகு கேதுக்கு மத்தியில இருக்குது இல்லையா? அப்ப ஒரு பக்கம் ராகு கணக்கு, ஒரு பக்கம் குரு பணம் வருதா?
ஆமா சார்.
இதைத்தான் செய்ய விடுவாங்க. அப்படி எடுக்கணும்.
Okay sir.
பார்க்கறதே குருதான், குரு தான் பாக்குறாரு சுக்கிரனை, வேற யாரும் பார்க்கல.
சார் இது ராகு அது மிட் பாயிண்ட்ல மாட்டினதுனால வந்து அவர் வெ வெளிநாடு போனதுனால வந்து கொஞ்சம் இயல்பா இருக்கிற மாதிரி ஆயிட்டு இருக்குமா? இங்க இருந்திருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரா?
ம். சரி. ஆமா, உண்மைதான், உண்மைதான். இப்ப இப்பதான் வர்றோம். அடுத்து என்ன தசா புத்திகளை என்ன நடந்திருக்கணும்? இப்ப கேட்டோமே சுக்கிர திசை ராகு புத்தியா, அதுல என்ன நடந்திருக்கும்? ஆமா, சுக்கிர திசை ராகு புத்தியா முதல் கேள்வி கேட்டிருக்கிறோம். என்ன நடந்திருக்கும்?
சார் மேரேஜ் சொல்லலை சார், மேரேஜ் எப்பன்னு சார்.
இப்ப வாங்க, மேரேஜ் பின்னாடி வரும் சார், வரும்.
சரி சரி சார், சரி சரி.
சுக்கிர திசை ராகு புத்திக்கு என்ன வரும்?
சார் பணம் அல்லது பெண் அ நகை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்கும்னு சொன்னேன் சார்.
ஏன் பிரச்சனை எடுக்கிறீங்க?
ம். சார் ராகுனால சார்.
ஏன் ராகுனால பிரச்சனைன்னு எடுக்கணும்?
ராகு வந்து சுயசாரம் வாங்கியிருக்காரு. அதனால புதன போல செயல்படணும். அந்த புதன் வந்து இவங்க ரெண்டு பேரும் நாலு பத்தா இருந்தாலும், அ சாரம் கொடுத்தவர் வந்து புதன் வந்து ஆ ஆறாம் அதிபதி சூரியனோட சேர்ந்து இருக்காருன்றதுனால எடுத்தேன் சார்.
ம். ஓ, ஆறாம் அதிபதி சூரியனோட சேர்ந்ததுனால பிரச்சனை, அது பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி போறீங்களா?
ஆமா சார்.
சரி, ஏன் பாசிட்டிவ்னு எடுக்கும் முதல்ல பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறது எப்படி எடுக்கணும்னா, எப்படி
பாசிட்டிவ்னா வேலைக்கு போயிருக்கலாம் சார். பாசிட்டிவ்னா ஆறாம் இடம் வேலைன்னு எடுத்தா வேலைக்கு போயிருக்கலாம்.
இ- இ- அது முதல்ல பாசிட்டிவா நெகட்டிவான்னு எப்படி புரிஞ்சுக்கிறோம்? தசாநாதனும் புத்திநாதனும்
நாலு பத்தா இருக்காங்க.
திரிகோணமாக கேந்திரமாக இருந்தால் மூணு பதினொன்னாக இருந்தால் அது பெரும்பாலும் பாசிட்டிவை நோக்கி தான் போகும். ஆறாம் இடம் எட்டாம் இடமாக இருந்தால் மட்டும்தான் நெகட்டிவ் போகும் அப்படின்னு கொடுக்குறோம். இப்ப தசாநாதனும் புத்திநாதனும் எப்படி இருக்கிறாங்க?
தசாநாதரும் புத்திநாதரும் நாலு பத்து.
இந்த கேந்திரமா இருக்கு சார்.
கேந்திர ஒண்ணுக்கு ஒண்ணு கேந்திரத்துல இருக்கு சார். அவர் அப்பதான் வெளிநாடு போயிருப்பாரு சார், சுக்கிரதச ராகு புக்தில.
இருக்கிறாங்க. இல்ல இல்ல வர்ற வர இப்ப ராகு சுயசார வாங்கி உட்கார்ந்து இருக்கிறாரு, முழுக்க முழுக்க புதனை போலயே செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவோம். சரியா?
ஆமா.
இப்ப புத அப்படியே ராகு மறந்துடுவோம். புதனை புதனை வச்சுக்கிட்டு புதனுக்கு வீடு கொடுத்தவர் சாரம் கொடுத்தவர், புதன் இருக்கிற வீட்டுக்கு புதனுக்கு வீடு கொடுத்தவர் சாரம் கொடுத்தவர்.
அதுங்களும் ஆறு எட்டா தான் சார் இருக்கு.
சரி, ரைட்டு.
புதனுக்கு வீடு கொடுத்தவர் வந்து சனி.
ம், அவருக்கு ஒன்பதுல
புதனுக்கு வீடு கொடுத்தவர் வந்து சனி. அவர் வந்து ஆ இங்க அ இந்த சுக்கிரனுக்கு எட்டுல இருக்காரு. அ சாரம் கொடுத்தவர் வந்து செவ்வா.
இல்ல. இப்ப புத்திக்குன்னு போகும்போது புத்திக்கு சரி நீங்க அப்படி வைங்க வாங்க
அவர் வந்து ம். அ அந்த இவருக்கு வந்து வீடு கொடுத்தவர் வந்து ஆறுல இருக்கு.
சார். நான் நான் சொன்ன நான் சொன்ன என்ன புரிஞ்சுக்கல. இன்னைக்கு கொஞ்சம் ஐயர் கிளாஸ் மாதிரி இருக்கும், குழப்பிக்கிறாதீங்க. முதல்ல சுக்கிரனுக்கும் ராகுக்கும் கேந்திரம்னா இது பொருள் காரகத்துவத்தை குறிக்குது.
ம்.
ஏன்னா நாலாம் இடத்துல என்ன இருக்குது?
ஆ வீ
முதலீடு சார்.
நான் கேட்கிற கேள்விக்கு
வீடு
வீடு, மனை, வாசல்.
மட்டும் பதில் சொல்லுங்க, தானா வரும். நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுவாங்க.
வீடு மனை.
சுக்கிரன்ல இருந்து ராகு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. நாலாம் இடத்துல என்ன இருக்கு?
சார் படிப்பு, அ இது சொத்து, வாகனம், வீடு.
வீடு மனை.
சரி, இப்ப ப அப்படியே இப்ப ராகுல இருந்து சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. என்ன என்ன நடக்கும்?
ஆ ராகு பத்தாம் இருக்காங்க, தொழில் சம்பந்தப்பட்டதா இருக்கும்.
இவ்வளவுதானே, இதுதானே மெயினா பிடிச்சிருக்கிறோம். இப்ப நாலு பத்துனா ஒண்ணு வீடு மனை வண்டி வாகனம் தாயார் பத்தின கேள்வி, சொத்து பத்து.
ம்.
பத்தாம் இடம்னா உத்தியோகம் தொழில் அல்லது ஒரு ஐயர் பொசிஷனு பதவி பட்டம்லாம் பத்தாம் இடத்துல தானே இருக்குது. அதுதான், அவ்வளவுதான்.
ம்.
இப்படி வச்சுக்கிட்டு இப்ப ராகுக்கு வீடு கொடுத்தவர் சுயசாரம்னால புதனை புலையை செயல்படணும் அப்படின்னா, இப்ப புதனுக்கு வீடு கொடுத்தவர் யாரு? சனி. நீங்க அதை சுக்கிரனுக்கு நினைச்சு பாக்குறீங்க.
ம்.
சுக்கிரனுக்கு நினைச்சு பார்க்காம ராகுக்கு நினைச்சு பாருங்க.
திரிகோணத்துல வராரு. ஒரு பக்கம் ராகு வர்றாரு, ஒரு பக்கம் சனி வர்றாரு. வீடு கொடுத்தவரும் த- திரிகோணத்துல வந்து இவர் இருக்கிறது வந்து புத்திநாதரும் அப்படிதான் வராங்க.
ம். இப்ப ராகுக்கு ராகுக்கு வீடு ச- சனி வந்து திரிகோணத்துல ஒரு பக்கம் வராரு.
திரிகோணமா வராங்க. ம்.
சாரம் கொடுத்தவர் எங்க இருக்கிறார்?
சாரம் கொடுத்தவர் வந்து ஆஹ் அவரும் திரிகோணத்துல தான் இருக்காரு.
ரெண்டு.
புதனே தான் வர்றாரு. அப்படிங்கும்போது மறுபடியும் புதனை தான் வருது இல்லையா? அப்ப புதனுக்கு சாரம் கொடுத்தது யாரு?
புதனுக்கு சாரம் கொடுத்த
செவ்வாய் சார்.
அவ்வளவுதான். இப்ப அஞ்சாம் இடத்துல ராகுக்கு அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிறாரு.
செவ்வாய்.
சாரம் கொடுத்தவர் புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. ஆனா அவர் வந்து செவ்வாயை மென்ஷன் பண்றதுனால அது பத்தாம் இடமா இருக்குது. செவ்வாய்னா சொத்து பத்துக்கு காரகன். செக்கர செவ்வாய் கூட இருக்கிறது சுக்கிரன் இருக்கு இல்லையா?
ம். ம்.
இது போக அந்த செவ்வாய் சுக்கிரனை சந்திரனும் குருவும் பாக்குறாங்க, பாத்துக்கிட்டு இருக்கிறாங்களா?
ம்.
ம்.
இங்க சொத்து பத்து வாங்குறாரு, அதுவும் பூர்வீகத்துல.
ஆமா.
ம்.
இப்ப ஒண்ணுமே இல்ல, கொஞ்சம் சுத்தி போற மாதிரி இருக்கும். தசாநாதனுக்கு புத்திநாதன் நாலாம் இடத்துல சுட்டி காட்டுறாருல, வீடு மனை வண்டி வாகனம் இதைத்தான் ஏதாவது ஒண்ணு பாசிட்டிவா கொடுக்க போறாரு.
இதுல அஞ்சு பத்து தொடர்பு வந்துச்சு சார். சந்திரன் நல்லதோ கெட்டதோ நடக்கும்னு சொல்லியிருந்தீங்கல்ல.
வரும். ஆமா,
சந்திரன் குரு இணைவு, சந்திரன் குரு இணைவு அஞ்சு பத்து
அஞ்சுக்கு அதிபதி சந்திரன், பத்துக்கு அதிபதி குரு ஒன்னா உட்காந்து தசாநாதனையும் சு- சுக்கிரனையும் செவ்வாயையும் பாக்குறாங்க.
சேர்ந்து.
வரும், எல்லா இடத்துலயும் வரும்.
ம்.
ஆனா இப்ப நாலாம் இடம்ங்கிறதுனால மெயினா அங்க சுயசாரம் வாங்குறதுனால புதனை போல செயல்படுறதுனால புதன் தான் முதல்ல லேண்டு லேண்டா.
ம். ஆமா சார்.
அப்ப அந்த புதன் யார் சாரம் வாங்கியிருக்கிறாரு? செவ்வாய், சொத்து பத்து. அந்த செவ்வாய் கூட யார் உட்கார்ந்துருக்கிறா?
ம்.
சுக்கிரன். அந்த சுக்கு செவ்வாயும் சுக்கிரனையும் யாரு பாக்குறாங்கன்னா அஹ் சந்திரனும் குரு பாக்குறாங்க இல்லையா? அந்த புதனுக்கு வீடு கொடுத்த சனி யார் வீட்டுல உட்கார்ந்துருக்காரு? சுக்கிரன் வீட்டுலதான் மறுபடியும் உட்கார்ந்துருக்காரு. அந்த சனியை மறுபடியும் செவ்வாய் எட்டாம் பார்வையில தான் பாக்குறாரு. வர்றதா? கொஞ்சம் ஜாதகம்லாம் பார்க்க பார்க்க தலை சுத்துற மாதிரி தான் போகும். ஆனா அதுக்குள்ளேயே தான் இருக்கும், அதுக்குள்ளேயே தான் போய் சுத்தி சுத்தி வரும். இதுல யாருக்காவது குழப்பம் இருக்குதா?
இல்ல சார்.
ஜுபேர் சாரு, சிவகுமார் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க, கொஞ்சம் பேசிக்கா இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது?